ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் நியூஸ் டிஎன் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? தொடர்புக்கு எட்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஒன்று நான்கு ஏழு இரண்டு ஏழு ஆறு.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து Aadav arjuna கூட தான் இணைஞ்சிருக்கோம். வாங்க அவரோட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு களத்துல சூரியன் கட்சி, இல கட்சிலாம் பெரிய பெரிய கூட்டணியோட இருக்காங்களே, நீங்க இதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
சி அவங்க களத்துல அவங்க இருக்காங்க. பட் அவங்க எதுவும் செய்யல. இப்ப நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் நாங்க டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னோட எலெக்ஷன் நாங்க ஃபார்முலா எடுக்கிறோம் பாருங்க. அ அப்போ வந்து அந்த சூரியன் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க. அப்புறம் கை வந்து பத்து, அப்புறம் வந்து மாம்பழம் எட்டு, அப்புறம் அந்த மத்த எல்லாம் சேர்த்து இப்போ ஃபிஃப்டி ஃபைவ் எடுக்கிறாங்க. ஆனாலும் ஜெயிக்கலல்ல. ஆனா இப்ப எங்க எங்கள்கிட்ட ஒரு ஃபார்முலா இருக்கு. அதை எடுத்தோம்னா நாங்க ஜெயிச்சிருவோம்.
ஆனா இப்ப அப்ப ஜெயிச்சாங்கல்ல இலை கட்சி, அவங்களே மிகப்பெரிய கூட்டணி வச்சுதானே ஜெயிச்சாங்க.
ம். இல்ல, அந்த கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இருந்த கோவம், அந்த ஆட்சி மேல கோவம். அதனால தான் அந்த வி அந்த நம்ம சிறுத்தை கட்சி மேலாம் அவ்வளோ கோவத்துல இருந்தாங்க. அதனால தான் அவங்க ஜெயிச்சாங்க. அ எல்லாமே இப்ப நீங்க கேட்கலாம், அப்ப ஏன் உங்களுக்கு அந்த கோவம் இதுக்கு முன்னாடி நீங்க அந்த சிறுத்தை கட்சியில இருக்கும்போது வரலையான்னு. அப்ப எனக்கு சொரணை எதுவும் இது வே அது வேற. இது இது வேறங்க.
சரி சார், ஜெயிச்சாங்க கூட்டணி இதெல்லாம் விட்டுருங்க. கொஞ்சமாச்சும் மக்களை வந்து பார்க்கணும், கள அரசியல் பண்ணணும்ல. எப்ப வருவாரு உங்க தளபதி?
இப்ப நீங்க வேலைக்கு கிளம்புறீங்க. கிளம்புற அவசரத்துல உங்க வீட்ல இருந்து போய் தேங்காய் பத்தை வாங்கிட்டு வா அப்படின்னு வந்து உங்ககிட்ட சொல்றாங்க. நீங்க வந்து தேங்காய் பத்தை வாங்கிட்டு வந்து குடுத்துட்டு வேலைக்கு போவீங்களா? இல்ல நான் சாயங்காலம் வந்து தேங்காய் பத்தை வாங்கிட்டு வரேன்னு சொல்லுவீங்களா?
தேங்காய் பத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்து
அப்படிதாங்க அவரு இப்ப கமிட்மெண்ட் குடுத்துட்டாரு. புரியுதுங்களா? இப்ப ஜூன் மாசம் வரைக்கும் நான் முடிச்சு குடுத்துடுறேன். அதுக்கப்புறம் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் இங்க வந்து களத்துல வந்துட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் போய் நான் தேங்காய் பத்தை வாங்க முடியும். அது மாதிரிதான் அதுவும். புரியுதுங்களா? அப்ப அவரு ஜூன் மாசம் வந்துட்டாருன்னா பக்காவா அவர் வந்து எல்லா வேலையும் செஞ்சிருவாரு. புரியுதுங்களா? அவ்வளவுதான். வேற என்ன கேள்வி இருக்கு சொல்லுங்க.
சார், மக்களை சந்திக்கிறது, பீப்புளோட கனெக்டா இருக்கிறதுன்றது எல்லா அரசியல் கட்சிகளுமே பண்ணுவாங்க. அதுக்கு ரீப்ளேஸ்மெண்டே கிடையாது. இது வரைக்கும் உங்க தளபதி பதினோரு மணி நேரம் தான் மக்கள் முன்னாடி நின்று பேசியிருக்காரு, அரசியல் பண்ணியிருக்காரு. ஆனா மத்த கட்சிகள்லாம் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கே பதினோரு மணி நேரம் வந்து மக்களுக்காக உழைக்கிறாங்க. இன்னும் தேர்தலுக்கு பதினோரு மாசம் தான் இருக்கு. எப்படி சார் சாத்தியம்?
அவரு நீங்க இப்படி யோசிக்கிறீங்க, மொத்தமா பதினோரு மணி நேரம். நாங்க அவரை வந்து ஒரு டெம்ப்ளேட்டா உருவாக்குறோம். பத்திரிகையாளரே சந்திக்காத சில அரசியல் தலைவர்கள் தமிழ்நாட்டுல, இந்தியாவுல இருக்கிறாங்க. நம்ம ஜி, அப்புறம் அம்மா, இவங்க மாதிரி நாங்க அவரை நாங்க செதுக்கிட்டு இருக்கிறோம். நீங்க ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்த உடனே இதை இப்ப பாருங்க அப்படின்னு உடனே அவர் என்ன பண்றாருன்னா, உங்களுக்கு வி-, சி-, எல்லா வேலையும் சுருக்கி நீங்க சொல்லிட முடியாதுங்க. இப்ப அடுத்த நாள்ல இருந்து ரெண்டு மணி நேரம் கடன் வாங்கி வேலை செய்யறாரு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
அப்படி பண்ணும்போது திங்கக்கிழமை ஷார்ட்டேஜ் ஆகுது.
எனக்கு ரெண்டு மணி நேரம் அவரால திங்கட்கிழமை கிட்ட போய் கேட்க முடியல. திங்கட்கிழமை திங்கட்கிழமை எனக்கு ரெண்டு மணி நேரம் கொடு, நான் எக்ஸ்ட்ரா வேலை பார்க்கணும். இப்போ சோசியல் மீடியால வேலை செய்றாரு அவர். அதனால தான் அழகா வந்து ஒரு வீடியோலாம் வெளியிட்டார். மக்களுக்காக களத்துல நின்று வர்ச்சுவல் வாரியர், அது விர்ச்சுவலுக்கு வர்ச்சுவல் வாரியர் அழகா சொன்னார் அவர். அதெல்லாம் வந்து ஒரு சிறுமைப்படுத்திடாதீங்க. நாங்க அவரை செதுக்கிக்கிட்டு இருக்கோம். நீங்க பத்திரிகையாளரே சந்திக்காம ஒரு உச்சத்துக்கு போக போறீங்க, ஆர்வ கோளாறுல கத்தி போட மாதிரி பேசிடாதீங்க, நம்ம பார்த்துக்கலாம், அடிச்சு விட்ருவாங்க, முன்ன மாதிரி மீடியாலாம் இல்லை, கிராஸ் கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஜம்ப் ஆகிட்டு இது ஆகிடும், வேணான்னு சொல்லியிருக்கிறோம் நாங்கள். அப்படி நீங்கள் சிறுமைப்படுத்தாதீங்க, புரியுதுங்களா?
சரி சார், நாங்க சிறுமைப்படுத்தல. இன்னும் ஒரு ஒன்பது பத்து மாசம் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு. ஒன்பது பத்து மாசம் மட்டுமே உழைச்சி ஜெயிச்ச கட்சி ஏதாவது இருக்கா?
சரி, ஜெயிச்சவங்க என்ன செய்கிறாங்க சொல்லுங்க.
என்ன சார் சம்பந்தமே இல்லாம கேக்குறீங்க?
நீங்க இந்த நாட்டில் வந்து இந்த ஜெயிச்சவங்களுக்கு இங்க என்ன, என் கல்வி இல்லை, மருத்துவம் இல்லை,
எப்படி சமாளிக்குது பாரு நாய்.
எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல, என்ன செய்கிறாங்க?
சும்மா வெறுமனே கல்வி இல்ல மருத்துவம் இல்லைன்னு சும்மா பொதுவான குற்றச்சாட்டுலாம் வைக்க முடியாது. இது வரைக்கும் ஆட்சி செஞ்ச சூரியன் கட்சியும் சரி இலை கட்சியும் சரி மக்களுக்கு இலவசமான மருத்துவம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க, கல்வி கொடுத்துட்டு தான் இருக்காங்க, சாப்பாடுமே கொடுக்குறாங்க. அதை எப்படி நம்ம பொதுவா இல்ல இல்லைன்னு சொல்லிட்டே இருக்க முடியும்?
இப்போ சி நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன். எங்களுக்கு ஜூன் மாதம் எங்கள் தலைவர் வந்துருவார். அவர் சாதாரணமாக ஒன்றும் வரல, ஒரு பெரிய பீக்லேருந்து வராரு. ஒரு நடிகர் பீக்லேருந்து வராரு. இவ்வளோ வருஷம் சினிமா துறையில இருந்தவர் அதை விட்டு வரும்போது கொஞ்சம் மனசுலாம் இருக்கும், ஃபேர்வெல்லாம் கொண்டாடிட்டு அது அப்படி வரணும், அதுக்கு ஒரு டைம் இருக்கும். அதே நேரத்தில் எங்களுக்கு இருக்கிற அந்த அஞ்சு மாதம் பெரிய கேப்பு. ஏன்னா ஒரு பெரிய மிகப்பெரிய அறிஞர் வந்து ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை செய்கிறாரு. அவர் வந்து ஓட்டு போடுறதுக்காக மட்டும் அவர் சொந்த ஊருக்கு வந்துட்டு போவாராம். அப்படி வரும்போது அவரோட ஓட்டை வேற யாரோ போட்டாங்க. ஆனால் ஒரு எண்ணி ஒரு ரெண்டரை மணி நேரத்திலேயே அந்த ஷோலேயே பட்டுன்னு ஒரு ஆட்சியை பிடிக்கிறாரு, ஆட்சியை கலைச்சு ஆட்சியை பிடிக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு ஸ்கில் இருக்க ஒரு மனிதர் யாராவது நீங்கள் சொல்லுங்கள், யாராவது சொல்லுங்கள்.
சார் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும். சும்மா அந்த நவீன தற்கூரி மாதிரிலாம் பேசிட்டு இருக்க கூடாது சார்.
தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிவிட்ட மாதிரியா.
இத புடிங்க.
இல்லைங்க, உங்களுக்கு புரியல. அதாவது இந்த இடத்துல ஒரு வெற்றிடம் காலியாக இருக்குங்க. அந்த வெற்றிடத்தை நோக்கி நாங்கள் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஜெயிக்க போகிறோம், சரிங்களா?
ஜூன் வரைக்கும் தான் நாங்க கமிட்மெண்ட், அதுக்கப்புறம் மக்களை சந்திப்போம்னு சொல்றீங்களே, என்ன பண்ணுவீங்க?
ம்.
ஊர் ஊரா யாத்திரை போவீங்களா இல்ல நடப்பயணம் போவீங்களா? என்ன பண்ண போறீங்க
அப்படி போக முடியுமான்னு தெரியலங்க. அது வெயில், அந்த அது என்ன டைம்னு எங்களுக்கு தெரியாது, அது பார்க்கணும். அந் இப்போ நான் வந்து என்ன எழுதி கொடுக்குறோமோ அது வரைக்கும் எழுதுனதை வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணி பதினோரு மணி நேரம் பேசியிருக்காருன்றீங்க. ஊர் ஊராக போனால் இப்போ எவ்வளோ பெரிய ஸ்கிரிப்ட் ஒர்க் இருக்குது, ஒரு ஒரு மாவட்டத்துலையும் என்னென்ன பேசணும், பேசுனதே பேச முடியாது. அப்போ நிறைய ஸ்கிரிப்ட் ஒர்க் இருக்குது, நிறைய பண்ண வேண்டியிருக்கு. அவர் மனப்பாடம் பண்ணுற கொஞ்சம் டைம் வேணும். இதெல்லாம் நிறைய வேலை பின்னாடி இருக்குங்க. அதெல்லாம் நீங்கள் பண்ணி இது மாதிரி பண்ணாதீங்க. அது கொஞ்சம் ப்ராசஸ் பெரிய, அதை நாங்கள் சொல்ல முடியாது, எங்கள் ரகசியத்தை நாங்கள் சொல்ல முடியாது.
சார்? இப்ப இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு சொல்றீங்கல்ல, அவங்க என்ன வேலை பண்ணுவாங்க?
கான்செப்ட் படி என்னென்னா, அ எங்க தலைவருக்கு நாங்க பேர் மா இப்ப எங்க பொதுச் செயலாளர் என்ன சொன்னாருன்னா, அவர் பேர சொல்லக்கூடாது. தலைவர், தளபதி அந்த மாரி சொல்லணும்னாரு. நான் என்ன சொன்னேன், வெற்றி தலைவர். அந்த மாரி பேர அடிக்கடி மாத்திக்கிட்டே இருக்கும்போது பூஸ்ட் வந்துகிட்டே இருக்கும். ஒரு பூஸ்ட் குடுக்குற மாரி. இப்ப அந்த மாரி ஃபர்ஸ்ட்டு விசில் அடிச்சாங் அப்படின்னும்போது தலைவர் சொல்லுவாரு. அப்புறம் அனில்ஸ் அப்படின்னுவோம். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவோம்னா, இப்ப விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அத பைக்ல, டீ ஷர்ட்ல எதுலயாவது போட்டு சுத்தி திரியட்டும் கொஞ்ச நாளைக்கு. ப பத்த வைப்போம்னா அந்த மாரி பண்றது தான். இவங்களோட முழு வேலையே என்னன்னா, சோசியல் மீடியால அ பக்காவா இறங்குறது தான். இப்போ உதாரணத்துக்கு நீங்க அங்க பாருங்களேன், எவ்வளோ பொங்கி பேசுறாரு பாருங்களேன். இப்ப இங்க பாருங்களேன்.
ஃப்ளர்ட் பண்ண என் என் ஃப்ரெண்டோட தங்கச்சி காலேஜ் படிக்கிற
யாரு? பேரு எத்தனை வாட்டி பாத்திருக்கேன் என் தங்கச்சிய?
ஒரு வாட்டி.
ஒரே வாட்டி பார்த்துட்டு ஒரே வாட்டி மெசேஜ். மன்மத குஞ்சு என் தங்கச்சி.
இல்ல, இல்ல. அந்த வீடியோ ஆஃப் பண்ருங்க. அது அது தெரியாம பொண்ணு விஷயத்துல மாட்டிக்கிட்டு வேணாம், ஆஃப் பண்ருங்க. ஆ இதான் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் ப பக்காவா களமிறங்கி இருக்கிறாங்க. ஆமா. சமூக அக்கறையோட இறங்கியிருக்காங்க. வேற?
சரி சார், பூத் கமிட்டி வேலைகள்லாம் தொடங்கிருச்சா?
அதெல்லாம் ஆனந்த் அண்ணா பார்த்துப்பாரு. அது தனி டிவிஷன். அதுக்கான பேரம் டீலிங் ச்சீ யாரு அதுக்கான ஒர்க்கெல்லாம் அண்டர் கிரவுண்ட்ல அண்ணன் பாவம் ரொம்பவே வந்து பத்து கஷ்டப்பட்டு யாருக்கு குடுத் வாங்குனா குடுக்கலாம். சரி ஓ! யார்ட்ட குடுக்கலாம் அப்படின்னு அவர் பக்காவா பண்ணிக்கிட்டு இருக்காரு. யார்ட்ட குடுத்தா வேலை வாங்கலாம். நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. யார்ட்ட வாங்குனா குடுக்கலாம்ல. யார்ட்ட குடுத்தா வேலை வாங்கலாம். அப்படிதான் அவரு வந்து பக்காவா வேலை பார்த்து இந்த பூத் கமிட்டி எல்லாமே அமைச்சு பக்காவா ஓடிக்கிட்டு இருக்கு. ஆ நீங்க கேட்கலாம், ஏற்கனவே ரெண்டு கட்சி பூத் கமிட்டி எல்லாம் பல மாசம் பல வருஷமா போட்டே இருக்கேன்னு.
ம்.
அதெல்லாம் நாங்க உடைச்சு எறிஞ்சிருவோம். நாங்க ப ஆமா, அதுக்காக தான் நாங்க பக்காவா இருக்கோம்.
உடைச்சிருவீங்க.
நாங்க பண்ணிருவோம். அத பத்தி நீங்க எதுவும் யோசிக்காதீங்க.
சரி சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த சூரியன் கட்சி வெர்சஸ் நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, இது எப்படி சாத்தியம்? இது என்ன யதார்த்தமான கலர் சீல்? அது
நாங்க சும்மா அடிச்சு கூட விடுவோங்க. என்ன வேணாலும் பேசுவோம் நாங்க. நாங்க எப்படி வேணாலும் பேசுவோம். எங்க வாய், எங்க இது, எங்களுக்கு என்ன வேணாலும் தோணுமோ நாங்க பேசுவோம். ஏன்னா, எதிர்ல ஆலமரம் மாரி இருக்கிற இல கட்சிய நாங்க சும்மாவே சொல்லுவோம். புரியுதுங்களா? ஆ இன்னைக்கும் இலைனா ஓட்டு போடுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குதான். எம்ஜிஆர், ஜெயலலிதாவுக்காக ஓட்டு போடுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. ஆனா, அந்த அது அதெல்லாம் நாங்க கண்டுக்கவே மாட்டோம். நாங்க நாங்க இருக்கோம். நாங்க தான் நாங்க தான் சொல்லிக்கிட்டே இருப்போம். இப்படி இன்னைக்கு ஒரு விஷயம் உங்கள்ட்ட பேய் இருக்கா இல்லையா? முதல்ல சொல்லுங்க. கேள்வி கேட்கிறேன் சொல்லுங்க. பேய் இருக்கா இல்லையா?
பேய்லாம் இல்லைங்க,
இல்லல்ல. இப்ப இருக்கு, இருக்கு, இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஒரு பயம் வரும்.
அதுதான் நாங்க உருவாக்குறோம். புரியுதுங்களா? இருக்கு, இருக்குன்னு சொன்னா நீங்க நம்பிருவீங்க. நம்பி அது மாதிரி வந்துரும் நாளைக்கு. அந்த மாதிரி நாங்க வந்து வேலை செய்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுக்கு தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. நாங்க ஃபுல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை மட்டுமே நாங்க இறக்கியிருக்கிறோம்.
ம்.
ஃபுல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை இறக்கி பக்காவா இறங்கியிருக்கிறோம். நாங்க ஜெயிக்கிறோம். புரியுதுங்களா? அவ்வளோதான்.
பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம்.
ம்.
அடுத்த காணொலியில சந்திப்போம். நன்றி.
நன்றி.